Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சென்டிமெண்ட்டான விஷயமா இருந்தாலும் இன்னும் ரொம்ப வந்து ரொம்பவே மோசமான ஒரு விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மங்லி, எஸ், கிட்டத்தட்ட வந்து தெலுங்கு சைடில் பாடகராக இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாடலெல்லாம் வந்து பாடியிருக்காங்க. அடடே இவங்களா செமையாக பாடுவாங்களே அப்படின்ற லெவலில் நீங்கள் வந்து நிறைய பாட்டுகள், அதாவது வந்து நம்மளுடைய ஊ சொல்றியா மாமா பாட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த சாமி பாட்டு, இது எல்லாமே வந்து இவங்க தான் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஷா டெம்பிளில் நீங்கள் வந்து நிறைய பாடல்கள்லாம் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இவங்க தான் பாடியிருப்பாங்க. சரிப்பா அவங்களுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக அவங்க ஒரு ஆக்சிடெண்ட்டை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதை அவங்க இது பக்கத்தில் வந்து எதையுமே மென்ஷன் பண்ணாமல் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அதுதான் சோசியல் மீடியா வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன ஆக்சிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அவங்க ஏதோ ஒரு ஷூட்டிங் முடிச்சிட்டோ அல்லது வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோ வந்து காரில் வந்து வந்துகிட்டு இருக்கும்போது எதிர்க்க வந்திருந்த ஒரு பெரிய வாகனம் அவங்க மேலே வந்து லைட்டாக உராசிட்டு போயிருக்கு. பட் இருந்தாலும் கூட அவங்களுக்கு எந்த சில்லற சில்லற காயம் கூட எதுவுமே ஆகாமல் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக சேஃபாக தான் வந்திருக்காங்களாம். பட் இருந்தாலும் கூட இப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டை ஃபேஸ் பண்ண அப்படின்றத அவங்க வந்து எங்கேயுமே சொல்லவே இல்லையே, போலீஸ் கேஸுமே ஆகவே இல்லையே, என்ன இது அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாமே குழம்பி போயிருக்காங்க. இது அந்த ஊர் மக்கள் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அது மங்கிலி தான் அப்படின்ற மாதிரியும், அவங்க கூட வந்து ஒரு நண்பர் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த எதிர்க்க வந்த வாகனம் இவங்க மேலே மோதலை, லைட்டாக வந்து உராசிட்டு போயிருக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி அவங்க வந்து கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் எக்ஸ்பிளேஷன் தரணும், ஏன் இப்படி ஆனதுன்னு சொல்லணும், அவங்களுக்கு எதுவும் ஆகலையான்றதை அவங்க அஃபீஷியலாக இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி ஃபேன்ஸ் கேட்டுட்ருக்காங்க. பட் அவங்க வந்து எதுவுமே சொல்லாமல் மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமாக வந்து அவங்க மௌனத்தை கலைச்சிட்டு பேசுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, B B title winner Archana. Yes, அவர் ரீசெண்டாக அவங்க அப்பா வந்து ஒரு இடத்துல வந்து அர்ச்சனா பற்றி பேசும்போது, முதல் நாள் வந்து நான் என் பொண்ணை வந்து பிக் பாஸ்குள்ளே போனோடனே அவள் அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்து உடனே நான் என்ன பண்ணேன்னா, பிக் பாஸோட ஹெட்டுக்கு தலைவருக்கு ஃபோன் பண்ணி, இல்லை என் பொண்ணு வந்து அங்கே சூட்டபுளாக கிடையாது, நீங்கள் எங்கள் பொண்ணை திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க. ஒரு ஒன் வீக் போட்டோம் சார், ஒன் வீக் அப்புறம் உங்கள் பொண்ணோட மைண்ட் செட் பார்த்துட்டு நாங்களே அனுப்பிச்சிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா எல்லாருக்கும் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சுட்டா, அழுவதை நிறுத்திட்டா. அதை பார்த்து எங்களுக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. எப்பா சூப்பர்ப்பா, எப்படியோ வந்து என் பொண்ணு வந்து இது மாதிரி பண்ணிட்டான்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவள் டைட்டில் வின் பண்ணது எனக்கு அதை விட பெருமை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். என் பொண்ணையே நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன், முதல் வாரத்துலேயே அவன் வந்து வந்துருவான்னு சொல்லி. பட் ஆனால் அவள் வரலை. ரொம்பவே ஹாப்பியாக ப்ரௌடாக வந்து ஃபேஸ் பண்ணி எல்லாருமே சண்டை போட்டு எல்லாருக்கும் பதிலடி கொடுத்துட்டு இருந்தா. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் அர்ச்சனாவோட அப்பா வந்து ஒரு மேடையில் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அர்ச்சனாவை பற்றி வந்து ரீசெண்டாக வந்து நிறைய வந்து நியூஸ்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பிபி செவன் கொண்டாட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய வந்து படங்கள்லாம் கமிட் ஆகிட்டாங்க, சோசியல் மீடியா செம்ம ஆக்டிவாக இருக்காங்கன்னு சொல்லி நிறைய நியூஸ்கள்லாம் வந்து ஹாப்பியாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுவும் ஒரு ஹாப்பி நியூஸ். அவங்க வந்து ரொம்ப ப்ரௌடாக அவங்க அப்பாவை ஃபீல் பண்ண வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம். கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.